அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த விவசாய தோப்பு வந்துட்டு இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக அஞ்சு ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பிஏபி வாய்க்கால் பாசனமும் உண்டு. சுற்றிலும் இந்த இடத்த சுற்றிலுமே வந்துட்டு ஃபுல்லாக வந்து தென்னை விவசாயம் நடந்துட்டுருக்குது. பாத வசதியும் வந்து இருக்குது. ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கரோட விலை நாற்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. அது அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்துட்டு நம்பர் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.